அத்துமீறி செயல்பட்டிருக்காரு. அதாவது சட்டத்தை மீறி சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. மசூதிக்குள்ள அரசியல் பேசியிருக்காரு. ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிற இடத்துல அவர் வேலை செய்யறாரு. எம்பியா வேற இருக்காரு. இது வந்து சட்டத்துக்கு எதிரானது. அதனால மசூதி கிட்ட சொல்லிட்டு ஸ்பீக்கர் அவர்கள் அந் இவர் இந்த நட்வி அவருடைய பதவியை பறிக்கணும், ஏன்னா ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்ல வர்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு. இதை தவிர டெல்லி சீஃப் மினிஸ்டர் ரேகா குப்தா அவர்களுக்கு என்ன எழுதியிருக்காங்கன்னா, மசூதி வந்து ரிலிஜன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு தவிர அரசியல் நிகழ்வுகளுக்காகவும் பயன்படுத்தப்படுவதனால அதை பத்தின தரோ என்கொயரி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பாஜகவினுடைய மைனாரிட்டி மோர்ச்சாவினுடைய தலைவர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, கடிதமும் எழுதியிருக்காரு.